வணக்கம் ThiraiKural நேயர்களே, நம்மோடு இன்று மூத்த பத்திரிகையாளர், ஃபர்ஸ்ட் லைன் ஊடகத்தினுடைய ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஏஆர் ரகுமான் வந்து சினிமாவை பற்றி தெரியாதவங்க அதிகாரத்தில் வந்த பிறகு எனக்கு கடந்த எட்டு வருடமாக வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதை தொடர்ந்து அவருக்கு எதிராக அவர் ஒரு தேச துரோகி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பாகிஸ்தானை ஓடிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு கூச்சல் இங்கே
யார் போட்டது அப்படி?
இவர் நம்ம அர்ணாப் கோசாமி, kanganaranaut சோசியல் மீடியாவில் தொடர்ந்து அவரை அடிக்கக்கூடிய வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்
இதனுடைய பின்னணி என்ன சார்?
அர்ணாப் கோஸ்வாமி ஒரு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவன் வந்து ஜூவில் இருக்க வேண்டியவன். ஏன்னா அவன் அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன்.
ம் ம்
அவன் அவன் வந்து இருபத்தி நாலு மணி நியூஸ் நியூஸ் லைவ் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மென்டலாகவே ஆகிட்டான். அவன் அவனை கணக்கில் யாருமே எடுக்க மாட்டாங்க. இப்போ பாஜகவும் கணக்கில் எடுக்கிறது இல்லை. kanganaranaut பெரிய அறிவாளி அது, புரியுதா?
ம் ம்
அதனால் இந்த மாதிரி டுபாக்கூர் கும்பல்லாம் வச்சு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, இவன் அவன் ஒரு ஈத்தரை ஒரு இத்து போனவன், இதை வச்சு நீங்கள் கேட்டீங்க, அவங்க அவங்க சொல்கிறதுனால ஏஆர் ரஹ்மான் போயிட முடியுமா?
ம் ம் ம்
என்ன இவன் யார்? இவன்லாம் ஒரு இவன் வந்து இப்போ சங்கிகளுக்கு மோடி காசில் சேனல் ஆரம்பித்து கத்திட்டு இருக்கான் டெய்லி. அவனுக்கு வேலை என்னென்னா
ம்
என்ன நாய் வேலை தான் அவனுக்கு. இப்போ நாய் நம்ம எதுக்கு வளர்க்குறோன்னா, யாராவது வந்தால் குலைக்கிறதுக்கு.
ஆ
அதுக்காக பாரதிய ஜனதா வளர்த்தக்கூடிய செய் செய்தி நாய் தான் அது, புரியுதா? இன்னொன்று வந்து அது வந்து ஏதோ ஒரு கணக்கில் அதுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க எம்பி சீட்டு, அதெல்லாம் ஒரு கணக்குலேயே கிடையாது, புரியுதா உங்களுக்கு?
ம்
ஸோ இந்த மாதிரியான டிக்கெட்டுகள்லாம் பேசுகிறாங்கன்றதை வச்சு நம்ம ஏஆர் ரஹ்மானை பற்றி பேச முடியாது.
ம்
ஏஆர் ரஹ்மான் ரசிகர்கள் கோடிக்கணக்கில் இருக்காங்க, அவர்கள் தான் வந்து அதுக்கு அத்தாரிட்டி தவிர இவங்க கிடையாது.
ம் ம் நீ வந்து மறுபடியும் தாய் மதத்துக்கு திரும்பு, அப்படியாவது உனக்கு வாய்ப்பு வருதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இது அவருடைய அந்த நிலையிலேருந்து இறங்கிட்டாரா? இசை அப்படிங்கிறது ஒரு தேய்மானத்தை நோக்கி போயிட்டு இருக்கா?
இல்லை, யார் சொன்ன தாய் மதத்துக்கு வாங்கன்னு?
ம் இந்த சோசியல் மீடியாவில் பேசக்கூடியது தான்.
சோசியல் மீடியாவில் பேசுகிறதெல்லாம் நம்ம பேச முடியாது. எவனோ ஒரு நாய் பேசுகிறதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது.
ம்
சோசியல் மீடியா யார் பேசுனா? ஏதாவது முக்கியமான ஆள் பேசுனாங்கன்னா சொல்லுங்கள். இல்லை அறிவுபூர்வமானவன், சினிமாவில் ஏதாவது டாப்பில் இருக்கிறவன் யாராவது சினிமா கங்கனா ரணாவத் தான் எவன் கூப்பிட்டாலும் போயிடுவான். அதாவது நடிக்கிறதுக்கு சொல்ல, நீங்கள் தப்பாக நினச்சிடாங்க.
ஆஹா.
யார் வேணாலும் காசு கொடுத்தா கூப்பிட்டா போயிடுவாப்புல நடிக்கிறதுக்கு.
நடிக்கிறதுக்கு.
அதை மட்டும் நீங்கள் மா தப்பாக போட்டுறாதீங்க, தப்பாக போட்டு. ஸோ அப்படி ஒரு ஆள் விமர்சனம் பண்ணுறதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. சினிமாவில் வர ஜாம்பவான்கள் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இருபது வருஷம் இருந்து கொடிநாட்டிய, இப்போ தமிழர் தான் பாரதி ராஜா போன்றவர்களோ, பாக்யராஜ் சார் போன்றவர்களோ, டி ராஜேந்தர் போன்றவர்களோ, இல்லை கமல் ரஜினி போன்றவர்களோ, இந்த மாதிரி விஜயை கூட எடுத்துக்கலாம். முப்பது வருஷம் இவர்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணால் நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம். போனால் வந்தவங்களாம் இப்போ ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில் ஏதாவது போட்டான்னா அதுக்கு எப்படிங்க பதில் சொல்ல?
ஆனா அவ்வளோ ரொம்ப மோசமாக வல்கரா இருக்கே இப்போ.
அது எல்லாம் சோசியல் மீடியா இருக்கிறது அதுதான். வல்கராக ஒருத்தனை அவமானப்படுத்துறதுக்காக தான் சோசியல் மீடியாவே இருக்குது. அதை நீங்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது.
ஆ.
உங்களை மாதிரியான ஒரு வெறுப்பு மிக்க மனிதரை நான் சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி கங்கனா பேசுறாங்க. என்னை சந்திக்கிறதுக்கே நீங்க வந்து வாய்ப்பு தரல, என்னுடைய திரைப்படம் இசைங்கிறது வேற.
அவர் விருப்பம் கங்கனா ரணாவத்தை விரும்பாமல் இருந்திருக்கலாம். அதுக்காக யா வரவெல்லாம் கூப்பிட்டு இது பண்ண முடியுமா?
ஆமா ஆமா.
அது அவங்களுக்கு பிடிக்கணும்ல. இப்போ நீங்கள் வந்து ஊரே ஒரு ஒரு நடிகை பின்னாடி போகுது அப்படின்னா கூட இவருக்கு அந்த பொண்ணை பிடிக்கணும், அந்த பொண்ணுக்கு இவரை பிடிக்கணும், அப்போ தானே கூப்பிட முடியும்.
ம் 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 திரைப்பட கதை
சும்மா அதான் டிஸ்கஷனுக்கோ எதுக்கோ கூப்பிட முடியும். அவர் அவருக்கு ஏதோ பிடிக்கல கூப்பிடலன்றதுக்காக போய் தூற்றுவது தான்.
ம் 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 இப்படிப்பட்ட ஒரு திட்டமிட்டே நடக்குதா இல்லைன்னா இப்போ இதுக்கு முன்னால நம்ம நம்ம கேள்வி
இல்லை, பாஜக தூண்டுதலில் தான் இதெல்லாம் நடக்குது.
ஓ
ஏமான்னு இன்னைக்கு இந்தியாவில் நம்பர் ஒன் அவர் தான்.
ம்
ஏற்கனவே இப்போ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இந்தியில் இருந்தாங்க. ஆர்டி பர்மன், அப்புறம் லக்ஷ்மிகாந்த் பியாரிலால் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க.
ம்
அவர்கள்லாம் பெரிய அளவில் சாதனை செஞ்சாங்க. ஹிந்தி ஃபீல்டே கட்டி ஆண்டாங்க. அதே மாதிரி ஆஷா போன்ஸ்லே, அப்புறம் வந்து அவங்க லதா மங்கேஷ்கர், அப்புறம் ஆ அதே மாதிரி தான்.
ம்
அதாவது சினிமாவில் வந்து எப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே நுழைய விட மாட்டாங்க. அதுவும் பாலிவுட்டில் இன்னும், ஏன்னா நாடு முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்து எல்லாமே ஹிந்தி படம் தான் இப்போ போய் ரீச் பண்ணுறான், போய் பார்க்குறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து அரபு நாடுகளில் சரி, ஐரோப்பிய நாடுகள்லேயும் சரி, தெற்காசிய நாடுகள்லேயும் ஹிந்தி படம் தான் போய் ரீச் ஆகுது. ஹிந்தி சாங்ஸ் தான் போய் ரீச் ஆகுது.
ம்
இப்போ தான் தமிழ் தெலுங்குலாம் உள்ளே போயிட்டுருக்கு.
ம்
ஏன்னா அந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம். ஸோ அவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் ஒரு ஸ்டார் ஆகணும் அப்படின்னா சாதாரண கிடையாது.
ம் ம்
அப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த காலத்தில் வந்து லதா மங்கேஷ்கர் மேலெல்லாம் பல குற்றச்சாட்டு இருந்துச்சு. என்ன நீ யாரையுமே அந்த அம்மா வளர விட மாட்டேங்குது, யாரையுமே இப்போ அதுக்கு யாராவது ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா புது மியூசிக் டேரக்டர் அந்த மியூசிக் டேரக்டரே காலி பண்ணிடுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ
நீ எதுக்கு அவளுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா, அல்கா யாக்னிக்னு ஒரு பெரிய பாடகி, இப்போ அதுக்கும் ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம் ம்
அல்கா யாக்னிக்லாம் உள்ளே நுழையும் போது அது வந்து சூப்பரான பாட்டு, அருமையான பாடகி, பயங்கர வாய்ஸ்.
ம்
இந்த லதா மங்கேஷ்கர் என்ன கொடுமையெல்லாம் செய்தார்கள் என்பதை பற்றி அல்கா யாக்னிக் சொல்லியிருக்காங்க. நான் நுழையும் போது என்னை என்னென்ன மாதிரிலாம் இது பண்ணாங்க, அவாய்ட் பண்ணாங்க, இப்படிலாம் பண்ணாங்க, அதெல்லாம் உடச்சி தான் நான் அப்போவே சின்ன வயசுலேயே சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ அதே மாதிரி பாடகர்களாக இருந்தாலும் சரி, வே ரெண்டு அந்த மூணு மியூசிக் டைரக்டர், அந்த சீனியர் டீம்,
ம்
இவங்க தான் கையில் தான் இருந்தது.
ம்
ஒட்டுமொத்த சினிமாவும் தாவூது கையில் இருந்தது.
ம்
அதனால் அவங்க ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தாவூது துரத்தி விட்டதுக்கப்புறம் அது ஒரு மாதிரியாக ஃப்ரீடமாக இயங்க ஆரம்பிச்சது, ஓரளவுக்கு இயங்க ஆரம்பிச்சது.
ம்
அதுக்கப்புறம் தான் ஏஆர் ரஹ்மான்லாம் உள்ளே போனது. இல்லைன்னா தாவூத் காலமாக இருந்திருந்தா, இல்லை அதுக்கு முந்தைய காலமாக அந்த சைக்கோக்கள் காலமாக இருந்திருந்தா அவன் எவனையுமே உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க.
ம் ம்
அவர்கள் வந்து இதில் இன்னொரு விஷயமும் என்னென்னா, அங்கே பாம்பேயில் உள்ள ப்ரொடியூசர் எல்லாம் பாதி பேர் பேர் முஸ்லீம். அதுவும் போக தாவூத் இப்ராஹிமுடைய டாமினேஷன் இருந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவர்களுடைய லாபி ஒன்று இருந்தது. அது உண்மைதான் இருந்தது.
ம்
அவர்கள் வந்து பணக்கார வெறி பிடித்தவங்க, மத வெறி பிடிச்சவங்கலாம் கிடையாது.
ம்
பணக்காரன் சரி நமக்கு நம்ம ஆளுக்குள்ளே ஒருத்தனை வளர்த்து விட்டோம்னா அவனை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலான்றதுக்காக தான் சல்மான் கான், ஷாருக் கான் எல்லாரையும் இறக்கி விட்டது.
ம்
சல்மான் கானை இறக்கி விட்டது பரதாச்சியான்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர்.
ம்
அவங்களாம் இந்து, பக்கா இந்து.
ம்
ராஜ்ஸ்ரீ ஃபிலிம்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்க தான் இறக்கி விட்டாங்க சல்மான் கானை.
ம். ம்.
ஷாருக் கானை பொறுத்தளவுக்கு அவர் அடித்து பிடிச்சி அவராக வந்தார். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஆமீர் கானை பொறுத்தளவுக்கு அவர் வந்து திரைத்துறையில் அவங்க மாமா வந்து டைரக்டராக இருந்தார். இவர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு இருந்தவர். திடீர்னு ஒரு படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னே சரி நம்ம பையனாகவும் இருக்கான், ஆள் அழகாக இருக்கான், அறிவாளியாக இருக்கான்னு சொல்லி இறக்கி விட்டதான்.
ம்.
அப்படி தான் வந்தது தவிர அப்படியே அவங்களே பிடிச்சிக்குவாங்க. அப்போ எப்படி அதர் ஹீரோஸை உள்ள விடுவாங்க, அதர் மியூசிக் டைரக்டரோ எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடெல்லாம் ஒரு பாட்டானாங்க,
ம். ம். ஓ!
புரியுதா? ஏ ஏக் துஜே கேலியில் அவர் பாடின பாட்டு வந்து நாடு முழுவதும் எதிர்வச்சு.
ஆனா தொடர்ந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கார். ம்.
ம் தெரை மேரே பீச் மென்னு ஒரு சாங் நாடு முழுவதும் பரவாயில்லன்னு பயந்துட்டாங்க.
ம்.
பயந்துட்டு அவருக்கு வாய்ப்பு தராங்க. ஆனால் தென்னிந்திய இசையமைப்பாளர்கள் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் போட்டியான ஆள் கிடையாது, அவர் டைமே கிடையாது. தமிழில் தெலுங்கில் பாடுறதுக்கே அவர் டைம் கிடையாது. ஹிந்தியில் போய் என்னத்தை பாட போறோம்னா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கூப்பிட்டா போவார் அப்படின்ற மாதிரி தென்னிந்திய படங்கள் தென்னிந்திய டேரக்டர்னா எஸ்பிபிக்கு ஒரு பாட்டு கொடுப்பாங்க அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனால் ஜானகிலாம் அவங்க உள்ளே விடவே இல்லை. ஜானகிலாம் விட்டுருந்தா லதா மங்கேஷ்கர்லாம் என்றைக்கே காலியாயிடும்.
அவங்க எல்லாம் அங்க போறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
முயற்சியெல்லாம் யாருமே பண்ணலை.
ம்.
தமிழ்ல இருந்து முயற்சி. ஒரு காலத்தில் இந்தி இண்டஸ்ட்ரியே நம்ம கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. தாவூத் இப்ராஹிம் வர்றதுக்கு முன்னாடி தேவர் ஃபிலிம்ஸ் தான், தேவர் ஃபிலிம்ஸு, ஏவிஎம்மு இவங்க தான் வந்து இப்போ இங்கே இருக்கிற படத்தை வந்து அங்கே எடுப்பாங்க.
ஓ! ம். ம். ஆனா திரைப்படம் அங்கேருந்து தானே இங்க டிராவல் ஆச்சு இல்ல?
ஹிந்தி அங்கே வராது, இங்கேருந்து தான் அங்கே போச்சு.
ஆ.
இங்கே இருந்த படங்கள் பல படங்கள் வந்து அங்கே கா டப்பிங் செய்யப்படும்.
ம். ம். ம்.
ப்ரொடியூசர் இவங்களாக இருப்பாங்க, அந்த கதையை தமிழில் எடுத்திருப்பாங்க.
ஆ.
அது ஒரு காலம், புரியுதா?
ம். ம்.
அவர் வந்து தேவர்லாம் வந்து குரங்கு நாய் பன்னியை வச்சு அங்கே உள்ள ஹீரோவையும் போட்டு ஹீரோயினை வச்சு எடுப்பார். அதே படத்தை தம்
குரங்கு, நாய், பன்னி கூட அங்க உள்ள ஹீரோ.
ஹீரோ ஹீரோயின் சேர்த்து போட்டு எடுத்துகிட்டு இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் தேவர் மறைவுக்கெல்லாம் வந்து தர்மேந்திராலாம் வந்து அந்த பாடையை தூக்கிட்டு போன வரலாறுலாம் உண்டு.
ஆ. ஆ. ம்.
என்ன அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி அங்கே சேஞ்சு, அங்கே உள்ள கதையை பார்த்து இவங்க அடிக்க. ரஜினி படம் கமல் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படத்தில் கதையை வந்து நஜீப்பு தேசாப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இதில் அடிப்பாங்க.
ம். இடையில ஒரு காலகட்டம்.
அது ஒரு காலகட்டம் திருப்பி எங்கே போச்சு. இப்போ வந்து சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கு.
ம். ம்.
கர்நாடகா கர்நாடகா மூவிலாம் நாற்பது வருஷமாக செத்து போய் செத்த பாம்பு மாதிரி கிடந்துச்சு.
ம்.
அவங்க ஊர்லேயே விற்காது பொட்டி அப்படின்றது இன்றைக்கி வந்து நேஷ்னல் மார்க்கெட் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை கர்நாடகா இண்டஸ்ட்ரி பிடிச்சிருக்கு.
ம்.
ஏன்னா அறிவாளிகள் திறமையானவர் எல்லா இடத்துல வாய்ப்பு இல்லாமல் இருந்தது.
ம்.
இப்போ வாய்ப்பு கிடைச்சோன்னே தெலுங்கு அடித்து அவங்க போயிட்டாங்க.
ம். ம்.
நம்மளை அடித்து தெலுங்கு வந்து தெலுங்கு அடித்து அவங்க போயிட்டாங்க.
ம். ம்.
என்னைக்கு பாகுபலி வந்ததோ அதுக்கப்புறம் வேறு ரூபத்துக்கு போயிடுச்சு. இந்தியே காலியாச்சு. இந்தி மார்க்கெட்டுன்னா மயிருன்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடிக்கு விஜயை போடுறோம். விஜய் படம்லாம் முந்நூறு கோடி கூட வராது, ஆனால் ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு நேஷ்னல் இண்டஸ்ட்ரி மார்க்கெட் அந்த அளவுக்கு போயிருக்கு.
ம்.
ஸோ அதனால் அதில் போட்டிகள் இருக்க தான் செய்யும் எப்போவுமே.
ம்.
அதுக்காக இதுக்காக ஒழிக்கிறான் அதுக்காக ஒழிக்கிறான்னு கிடையாது. உள்ளே உள்ள பாலிடிக்ஸ்ன்றது வேறு, இது வேறு.
ம். கமலஹாசன் அ ஏக் துஜே கே லியே தொடர்ந்து சில திரைப்படங்கள் அங்க பண்ணாரு.
அப்போலாம் மிரண்டு போயிட்டான். ஏக் துஜே கேலியை வரும்போது ஹிந்திலே முந்நூற்றம்பது நாள் ஓடிச்சு.
ம். ம்.
என்ன லவ் ஸ்டோரி, என்ன இதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
ம். ம்.
சவுத் இண்டியன் பையன் நார்த் இண்டியன் பொண்ணு லவ்வு, அது வந்து எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
ஆனால் அந்த படம் இந்தியா முழுவதும் பிச்சுக்கிட்டு ஓடுச்சு. அப்போ கமல் ஒரு பெரிய, அதாவது கமல் ஆளும் நல்லா இருப்பார் அந்த காலகட்டத்தில்.
ம்.
அப்போ ஷாருக்கான் சல்மான் கான்லாம் இல்லாத காலகட்டம்.
ம்.
கேட்டால் அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, இந்த மாதிரி அது பிரான் வந்து வில்லனாக இருப்பார், இப்போ நிறையா பேர் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். ரீனா ராய் தான் ஹீரோயினாக இருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து தமிழில் வந்து ஹேமா மாலினி உள்ளே போனாங்க. அது ஹீரோயின் யார் வேணால் எடுத்துக்குவாங்க, ஹீரோயினை பற்றி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஹீரோ தான் பிரச்சனை.
ஆ. ஹீரோ தான் பிரச்சனை.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ போகும்போது கமலை பார்த்து பயந்தாங்க.
ம்.
அடுத்தடுத்து அந்த படம் பயங்கர ஹிட்டு படம்.
ம்.
ஹிட்டுன்னொடனே வாய்ப்பு கொடுத்தாங்க பெரிய இது. ரெண்டாவது வந்து சனம் தெரி கசம்னு ஒரு படம், ஃபஸ்ட்டு ஏக் துஜே கேலியே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. சனம் தெரி கசம் நூறு நாள் படம் அது.
ம்.
அது ஒன்றுமே இல்லை, ஒரு சும்மா ட்ராவல் லவ் ஸ்டோரி சும்மா எடுத்தாங்க. ரீனா ராய் இப்போ ஃபேமஸாக இருந்ததுனால ரீனா ராய் கமலை வச்சு எடுத்தாங்க. அவர் நூறு நூற்றி சில நாள் ஓடுச்சு. அப்புறம் சாகர்னு ஒரு படம், மிக அந்த பாகுபலி மாதிரி பிரம்மாண்டமான படம்.
ம்.
அந்த பெரிய பேர் நல்ல டைரக்டர், அவங்க வந்து பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆகி நம்பர் ஒன் ஏவிஎம் மாதிரி, சரியா.
ம். ம். ம்.
அவங்க தான் வந்து சாகர் படம் எடுத்தாங்க.
ம்.
கமல், தர்மேந்திராவா யாரோ ஒருத்தர் வச்சு பெரிய பிரம்மாண்டமான படம். அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு.
ஓ! ஓடல.
கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி கதை சரியில்லாமல் அது இழுத்து போட்டு சாவடி அடிச்சுட்டாங்க.
ம்.
அதோட தான் க
அத ஓ அத ஓட வைக்காம இருந்ததுல பின்னணியில
கதை சரியில்லை, அதே இப்போ கதை சரியில்லைன்னா அப்படி ஓடும்,
ஆ.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அது மாதிரி சாகர் படம் ஃபெயிலியர் ஆனதோட அதுக்கப்புறம் கமல் ஒரு ரெண்டு மூணு படத்தை நடித்தார்.
ம்.
ஆனால் ரஜினியை அவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா ரஜினியை செகண்ட் ஹீரோவாக தான் காட்டுவாங்க.
ஆ.
ரஜினி வந்து அங்கே மார்க்கெட்டை உடச்சிட முடியாதுன்றக்காக பிளாக் ஹீரோவாக காட்டுவாங்க ரஜினியை.
ம். ம். ம்.
ரெண்டு ஹீரோ இருப்பாங்க. அதில் என்ன வட வடக்க வந்து நம்ம திராவிட இது ஒரிசால எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி தான் இருப்பான் கருப்பாக.
ம். ம்.
அவன்லாம் திராவிடன் டிராவிடியன் ஸ்டாக்கு, அதாவது அவன் வந்து இன்னும் ஜெனட்டிக்கெல்லாம் அவன்லாம் கருப்பாக தான் இருப்பான்.
ம். ம்.
நார்த் இந்தியாவில் எல்லாம் சிகப்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த இதை மேட்ச் பண்ணுறதுக்காக ரஜினி அமிதாப் பச்சன், அம தர்மேந்திரா அமிதாப் பச்சன் இப்படி ஒரு காம்பினேஷனில் நிறைய படம் வந்தது.
அடுத்த வரிசை கதாநாயகர்ன்னு
ஆமாம், அப்படி வந்துச்சு. அதனால் ரஜினியை ஒரு பெருசாக எடுத்துக்கல அவங்க.
ம்.
ஆனால் ஹிந்தியில் கமலா வந்து தடுக்கணும்னு பார்த்தாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தடுத்துட்டாங்க. அப்புறம் இவரும் எதுக்கு ரிஸ்க்கு, அதுக்கு போய் நமக்கு இங்கேயே டைம் இல்லை அப்படின்னு போல
மிரட்டப்பட்டார் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மைதானா?
இருக்கும், எல்லாமே தான் இருக்க தான் செய்யும்
சும்மா ம்.
அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் தான் தாவூத் கையில் எடுக்கிறான் எயிட்டிஸில்.
ம். ம்.
தாவூத் கட்டுப்பாட்டுக்குள்ளே போகுது சினிமா. போனதுக்கப்புறம் அது வேறு ரூம் எடுக்கிறது ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்.
ம். ம்.
அவன் நினச்சா தான் ப்ரொடியூசரு, அவன் கால்ஷீட் கொடுத்து அவன் சொல்கிற ப்ரொடியூசருக்கு தான் நடிகர் கால்ஷீட் கொடுக்கணும்.
ம்.
ஷாருக்கான், அடுத்து சல்மான் கான், அடுத்து அமீர் கான். எவன் படம் ஹிட் ஆகுதோ அடுத்த படத்துக்கு அவங்க சொல்கிற ஆளுக்கு தான் கொடுக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி மியூசிக் டைரக்டரை பற்றி டேரக்டரே படம் எடுத்திருக்காங்க.
ம்.
என்ன மாதிரியா ஒருத்தி என்னாடிய ஒரு பாடகியை கொண்டு வரணும்னு நல்லா பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் அப்புறம் செக்ஸ் சர்ச்சையெல்லாம் அதுக்கப்புறம் தான் உடச்சி வெளியே வந்தது. அப்புறம் எந்த கதாநாயகியாக இருந்தாலும் அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
துபாயில் இருந்து டான்ஸ் ஆடணும், இல்லைன்னா மார்க்கெட்டில் இருக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்படி அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் இங்கே தூக்கி விடுவாங்க. அடுத்தடுத்து எல்லா படத்துலையும் அவள் தான் இருப்பாள்.
ம்.
இப்போ ஒரு கிளவிலாம் இருக்கா, நாற்பது வருஷமாக அவள் தான் ஹீரோயினாக இருக்கு. புரியுதா?
ரே ரேகா சொல்றீங்களா?
இல்லை பேரை சொல்லாதீங்க, ரேகாலாம் இல்லை.
ஆ.
ரேகாலாம் வந்து அந்த பீக்கில் அந்த பீரியடில் போய் வெளில வந்துட்டாப்புல.
ஆ.
அப்புறம் வந்து ஸ்ரீதேவி இங்கே எல்லாம் இங்கே வந்து சக்கையாக நடித்த தன்னுடைய இதை பூரா தீர்த்துட்டாங்க. காலியானதுக்கப்புறம் அவங்க அங்கே போய் ஃபேமஸாக இருந்தாங்க ரொம்ப நாள்.
ஆனா அங்க ஒரு கோலம் வச்சுனாங்கல்ல ஸ்ரீதேவி.
ஆமாம், எல்லாமே இங்கே முடிந்து போனவர்கள் தான் அங்கே போய் கோல வச்சுவாங்க.
ம்.
புரியுதா? கோல அது யார்? நம்ம ஹேமா மாலினி.
ம்.
ஹேமா மாலினி கோல வச்சுட்டாப்புல கொஞ்சம் நாள். அப்புறம் வந்து இந்த அப்புறம் வந்து இடையில வந்து மாதுரி தீட்சித் வந்து கலக்கிட்டு இருந்தாப்புல.
ம். ம்.
மாதுரி தீட்சித் இல்லை, மாதுரி தீட்சித் வந்து நார்த் இந்தியன்.
அவங்க சவுத் தானா? ம். ம்.
அப்புறம் வந்து இவங்க இருந்தாங்க. அப்புறம் ரேகா போச்சு தமிழ்நாட்டிலேருந்து.
ம்.
ரே ரேகாவுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்ரீ ஸ்ரீதேவி.
ம்.
அதுக்கு அடுத்து இப்போ மாதுரி தீட்சித்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து இன்னும் பரவாயில்ல அடுத்தடுத்து வந்தாங்க.
ம்.
இன்னொரு ஒரு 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 ஆயா மட்டும் இருக்குது இன்னும் ஹீரோயினா, இன்னும் ஹீரோயினாக தான் இருக்குது. எப்படி இப்போ பார்க்குறாங்கன்னு தெரில.
இல்ல, இங்க இப்போ தொடர்ந்து நமக்கு ஷாருக் கான், சல்மான் கான் இவர்கள் மீதான விமர்சனம் எல்லாம் வைக்கப்படுகிறது. அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக இப்போ ஷாருக் கான் திரைப்படம் சார்ந்தில்ல, இப்போ ஷாருக் கான் வந்து ஐபிஎல் மேட்ச்ல பங்களாதேஷ்லேருந்து ஒரு வீரரை வந்து எடுக்கிறாரு.
அவர்கள் மீது யார்
எடுக்கும்போது அவருக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரம் வந்து முன்னெடுக்கப்படுது.
எல்லாமே அவங்க தாங்க மத ரீதியாக அப்படி தான் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சது தானே.
ம். தொடர்ந்து இந்த அவங்களுடைய இந்துத்துவ கொள்கையை பறைசாற்றக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கேன். கேரளா டைரி.
அதான் வரும், அதெல்லாம் ஓடாது, வரும்
ம். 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 ம்.
கூவம் சாக்கடை மாதிரி தான் அது. அப்படியே கடையில் போய் கடலில் கலந்துரும், திருப்பி வரும், திருப்பி சாக்கடையை திறந்து விடுவாங்க, திருப்பி போவோம், அவ்வளோதான்.
அதுக்கு இது இந்தியாவினுடைய உண்மையான வரலாறுன்னு சொல்லி மோடி, அமித்ஷா உட்பட.
ஆ மக்கள் பார்க்க மாட்டாங்க, மக்கள் பார்க்க மாட்டாங்க, ஓடாது.
ம்.
அவங்களாம் எடுத்து அவங்களாம் பார்த்துக்கிற வேண்டியதான்.
ம். ம்.
யூடியூப்பில் போட்டு அதாவது.
ம். தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.